பாருங்கள், காலையில் எழுந்திரிச்சி டிஃபனுக்கே இதை செஞ்சு தர சொல்லி ஒரே தொல்லை பண்ணுறாங்க. லீவு இப்போ ரெண்டு மூணு நாள் லீவுக்கே இப்படி இருக்குது. இன்னும் மாதக்கணக்காக லீவ் விட்டால் நான் என்ன ஆவனே தெரில. எங்கள் பேத்தி பேராண்டிக்கிட்ட அவங்களே எல்லாம் எடுத்து அவங்களே எல்லாம் வச்சு கொடுத்துட்டாங்க. ஃப்ரிட்ஜிலேருந்து ஒன்று கூட நான் தொடவே இல்லை. இப்போ உடனே செஞ்சு தாங்கங்கிறாங்க. இப்போ டிஃபன் ரெடி ஆகிட்டுருக்கு. காலங்காலையிலேயே எட்டரை மணிக்கு இந்த வேலை நடக்கணும். சீஸ் எடுத்து கொடுத்துட்டாங்க. இப்போ சீஸை சிறுவிக்கலாம். இது எப்படி செய்யறதுன்னா, மூணு முட்டையும் நல்லா அடிச்சுக்கணும். முட்டையை உடச்சி மூணையும் ஒன்றா ஊற்றி கொஞ்சம் சர்க்கரை போட்டுக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு லைட்டாக சால்ட்டு கொஞ்சம் போட்டுக்கணும். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கணும். பெப்பர் கொஞ்சம், சீரகத்தூள் கொஞ்சம் போட்டு நல்லா அடித்து கலந்து வச்சுட்டு இந்த சாஸு இது சீஸை வந்து நல்லா திருவிக்கணும். கேரட் திருவுறதில் கொஞ்சம் திருவி வச்சுக்கிட்டு இந்த ப்ரெட்டுக்கு ஆகிற மாதிரி திருவிக்கணும். அப்புறம் என்ன பண்ணணும்னா, இந்த சர்க்கரை வந்து இந்த ப்ரெட்டை நம்ம தோசைக்கல்லில் சூ தோசைக்கல் சூடானோடனே அடியில் கொஞ்சம் நெய் போட்டு அதுக்கு மேலே ஒரு ப்ரெட்டை வச்சு அந்த ப்ரெட்டில் இந்த முட்டை அடித்து வச்சுருக்கிறது போ தடவி சீஸ் கொஞ்சம் அப்படியே தூவி கொஞ்சம் நெய் ஊற்றி அதுக்கு மேலே கொஞ்சம் சர்க்கரை போட்டு இன்னொரு ப்ரெட்டை வச்சு லைட்டாக ஸ்லோவாக ஸ்டவ்வை வச்சு தீயாத திருப்பி திருப்பி எடுத்து கொடுத்தா cheese bread row roast ready. வாங்க பார்க்கலாம் இது எப்படி செய்யறதுன்னு. இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. பாருங்கள், அது சுட்டு முடிக்கிறதுக்குள்ளே எல்லாம் ஆள் ஆளுக்கு லீவில் வீட்டுக்குலாம் பறந்துட்டாங்க. அது எடுத்து கொண்டாந்தாங்க, அதுக்குள்ளே சாப்பிட்டாங்க. செல்ல தரதுக்கு பேர் என்ன?
Cheese sandwich.
ம், நல்லா இருக்கா?
Egg and cheese sandwich.
Ah, egg and cheese சாண்ட்விச்சா?
Cheese sandwich. Sandwich.
Sandwich தான். பாருங்க, செம்மையாக இருக்குது. உடனே கட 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 கடன்னு வேலை நடக்குது பாருங்க. எப்படி இருக்கு பாப்பா?
சூப்பரா இருக்கு.
ரெண்டு நாளாக ஒரே தொல்லைங்க, என்னை விடவே இல்லை. இன்னும் மே மாதம் லீவில் நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஊருக்கு தான் கூப்பிட்டு போகணும், வில்லேஜ் வீட்டுக்கு. இங்கெல்லாம் சமாளிக்க முடியாது. அவரை பாருங்க, அங்கே பாருங்க. உனக்கு எப்படி தம்பி இருக்க?
நல்லா இருக்கு.
பாருங்க, எங்கள் ஆயா வந்திருக்காங்க, எங்கள் பாப்பாவுடைய ஆயா. அம்மா எப்படிங்கம்மா இருக்குது? சத்தமாக சொல்லுங்க. நிஜமா சொல்கிறீங்களா இல்லை வீடியோ? ஆ, நல்லா இருக்கான். முட்டை அந்த சீஸ் திருவி போட்டு மேலே போட்டு பெப்பரு சர்க்கரை நல்லா நெய் தடவி நல்லா செஞ்சு கொடுத்தேன். எல்லாம் சாப்பிட்றாங்க. பாருங்க, எனக்கு கடைசியாக ஒரு குட்டி. சரி, குழந்தைங்க சாப்பிட்டா சரி. என்னுடைய லைஃபே எங்கள் பேத்தி பேராண்டி தான். அவங்க சாப்பிட்டா ஓகே, அவங்க மிச்சம் மீதி கொடுத்தா சாப்பிட்ற வேலை தான். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், புதுசாக பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். எல்லாம் போட்டு எடுக்கிறதுக்குள்ளே பக்கத்துலேயே நின்று வாங்கிட்டு வந்துட்டாங்க. கல்லில் போட்டு எடுக்கிறது வீடியோ பண்ணலாம்ல விடவே இல்லை, மறந்துட்டேன்.